ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம நிறைய வீடியோவில் கண்களை எப்படி பயன்படுத்துவதை பற்றி பேசுகிறோம். அதாவது முன்னாடி என்ன நடக்குதுன்னு பார்க்கறது, பின்னாடி என்ன நடக்குதுன்னு கண்ணாடியில் பார்க்கறதுன்னு. ஆனால் இப்போ நான் ஒரு அதிர்ச்சியான உண்மையை பற்றி பேச போகிறேன். உங்களுடைய கண்ணாடிகள் முழுமையான காட்சியை தரவே தராது. ஆமாங்க, உங்க காருக்கு சுத்தி உங்களால முன்னாடி பார்க்க முடியாது, கண்ணாடியிலையும் பார்க்க முடியாத சில பெரிய இடங்கள் இருக்கு. அதுக்கு தான் பிளைண்ட் ஸ்பாட்ஸ், அதாவது பார்வை தெரியாத இடங்கள்னு பேரு. அனுபவம் உள்ள ஓட்டுநர்களுக்கே இந்த blind spot எவ்வளவு பெருசுன்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். அதுக்குள்ள ஒரு கார், ஒரு பைக், ஏன் ஒரு சைக்கிள் கூட முழுசா மறைஞ்சு போக முடியும். உங்க வண்டியோட வடிவத்தை பொறுத்து, குறிப்பா உங்க பின்புறத்துல கூட இப்படிப்பட்ட பிளைண்ட் ஸ்பாட்டுகள் இருக்கலாம். ஆனா அதிர்ஷ்டவசமா இந்த பிளைண்ட் ஸ்பாட்டுகளுக்கு ஒரே ஒரு உடனடி தீர்வு இருக்கு. அந்த தீர்வு தான் தோள்பட்டை செக். அதாவது உங்க தலைய முழுசா பின்னாடி திருப்பாம ஒரு 90 டிகிரிக்கு மேல உங்க தோள்பட்டை பக்கமா திருப்புறது தான். உங்க முழு உடலையும் திருப்ப தேவையில்லை, தலையை மட்டும் திருப்புங்க. 1. ஹைவேயில் ஆபத்து, மோட்டார்வே ஹசார்ட். இந்த பிளைண்ட் ஸ்பாட்ல எங்க அதிக ஆபத்து நடக்கும்னா ஹைவேல லேன் மாத்தும் போதுதான். நீங்க கண்ணாடியில பார்த்திருப்பீங்க, பின்னாடி யாரும் இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா தோள்பட்டை செக் செய்யலைன்னா உங்க பக்கவாட்டுல லேசாக பின்னாடி மறைஞ்சிருக்கிற காரை நீங்கள் தவறவிட வாய்ப்பிருக்கு. 2. தவிர்க்க வேண்டிய இடங்கள். உங்களுக்கு blind spot பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மற்றவங்களோட பிளைண்ட் ஸ்பாட்ல தங்காம இருக்கிறது நல்லது. 1. அவங்கள முந்திட்டு போங்க, இல்லைன்னா பின்னாடி தள்ளி நில்லுங்க. 3. டிரைவேயில் ரிவர்ஸ் எடுக்கும்போது கவனம். பிளைண்ட் ஸ்பாட்ல இன்னொரு ஹாட்ஸ்பாட் எதுன்னா உங்க வீட்ல இருந்து ரிவர்ஸ் எடுக்கும்போது தான். நீங்க கார்ல ஏறதுக்கு முன்னாடி டிரைவேல எதுவும் இருக்கான்னு பாருங்க. ரிவர்ஸ் எடுக்கும்போது கண்ணாடியை மட்டும் நம்பாதீங்க. ரோட்டுக்கு வர்ற வரைக்கும் தொடர்ந்து தோள்பட்டை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் குழந்தைகள், செல்ல பிராணிகள் அல்லது திடீரென வர்ற வாகனங்கள் கண்ணுக்கு தெரியும். தோள்பட்டை செக் செய்வதை நம்மால நிரந்தரமா நிறுத்த முடியாது. ஆனா உங்களுடைய blind spot அளவை ஒரு சின்ன ட்ரிக் மூலமா குறைக்கலாம். அதுதான் உங்களுடைய பக்கவாட்டு கண்ணாடிகளை சரியாக சரி செய்வது. கண்ணாடிகளை எவ்வளவு தூரம் வெளிப்பக்கம் திருப்ப முடியுமோ அவ்வளவு தூரம் திருப்புங்க. கண்ணாடியில் உங்க கார் லேசாக மறைஞ்சு போற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது தான் உங்க கார் பக்கவாட்டுல அதிகபட்சமான கோணத்தை பார்க்க முடியும். இனிமேல் வண்டி ஓட்டும்போது கண்ணாடிகளை மட்டும் நம்பாதீங்க, உங்க தலையை திருப்புங்க. பாதுகாப்பான டிரைவிங்ல பிளைண்ட் ஸ்பாட்டுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.